Welcome to Valkai Vazhikatti. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா அகோரிஸ். ஓகே, அகோரிஸ்னால் யார் ஃபஸ்ட்டு அதை பார்க்கலாம். அகோரிஸ் அகோரிஸோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் வந்து பயமற்றவன்ற மீனிங் வரும். ஸோ அது அவங்க வந்து அதுக்காண்டி நம்ம அவங்க ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு வீரர், ஒரு சண்டைக்காரர் அந்த மாதிரி சொல்ல முடியாது. எதையுமே இந்த உலகத்தில் எதையுமே பார்த்து அச்சமற்றவர்ன்ற மீனிங் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அகோரி ஆகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இவங்களுக்குன்னு ஒரு எப்படி நம்ம ஒரு ஸ்கூல் காலேஜில் படித்து ஒரு டிகிரி ஹோல்டர் பண்ணுறோமோ அதே போல் இதுக்குன்னு ஏற்பட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்க மேக்ஸிமம் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா காசி, இந்த மாதிரி காசியை சுற்றி மேக்ஸிமம் அதிகமாக இருக்காங்க. ஆனால் எல்லா ஊர்லேயும் மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. ஆனால் அதிகமாக காசியை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இவங்க ஃபுட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குது. வரிசை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகே, agori எப்படி agori ஆகிறாங்க? ஓகே, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க பன்னெண்டு வருஷம் தவம் இருக்கணும். தவம்னா நார்மல் இல்லை, அவங்க ஃபேமிலி, அவங்க சுற்று, அவங்களுக்கு பிடிச்சது. அதாவது இப்போ எப்படி நம்ம லைஃப்பில் வாழ்கிறப்ப ஒரு மனுஷன் எல்லாத்தையுமே விட்டுட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நம்ம சந்தோஷங்கள், நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அது எல்லாத்தையும் விட்டுறணும். எது மேலே ஆசையே படக்கூடாது. ஆசையவே படாமல் ஒரு பன்னெண்டு வருஷம் சிவன் நோக்கி தவம் இருக்க சொல்கிறாங்க. அதாவது டோட்டலாக அவங்க அவங்க என்வாயன்மெண்ட்டே டோட்டலாக விட்டுட்டு அந்த தவ வாழ்க்கைக்கு போயிடணும். அவங்க எதுக்குமே கிடையாது. ஏதோ ஒரு ஊரோ ஒரு கோயிலோ அந்த மாதிரி போயிட்டு அங்கே இருக்கு அங்கே இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் சிவனை நோக்கி தவம் இருக்கணும். சிவன் மட்டும் இல்லை, காளி, பைரவர், இந்த மாதிரி ஒரு ஏகப்பட்ட கடவுள் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருக்கணும். அதே போல் அந்த அதுக்கப்புறம் ஒரு கைடு, அதாவது எப்படி ஒரு பிஹெச்டி பண்ணுறப்போ ஒரு கைடு வேணுமோ அதே போல் பெரிய அகோரின்னு வேணும். அது பெரிய அகோரி சொல்லுவாங்க. அதாவது அகோரிஸ்னால் என்னென்ன பண்ணுவாங்க, ஒரு கைட்னஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்கிற எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய அகோரிஸ்ல லேஸ்க்கு கிடைக்காது. ஏன்னா அதுக்கு அவங்க வந்து அவங்க ஏற்றுக்கணும், அவங்களும் ஏற்றுக்கணும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, லேஸ்க்கு கிடைக்காது. அதுவே பெரிய டஃபஸ்ட் விஷயம். அடுத்து நான் இவங்க லைஃப் ஸ்டைலை பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பெருசாக ட்ரெஸ்ஸுன்றது எதுவுமே போட மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாருமே நிர்வாணமாக தான் இருப்பாங்க. அந்த நிர்வாணமாக இருக்க என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ம மனித உணர்வுகளுக்கு எதுவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதாவது அவங்க இந்த லைஃப் இந்த உலகத்தில் எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை, அந்த மாதிரி ஒரு இதில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மனுஷங்க நம்மளுக்கு வந்து பார்க்க ஐயாயிரம் ரூபா இருக்கும். பட் ஆனால் அவங்க வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாங்க. நீ பார்த்தா பாட்டு போ, அந்த மாதிரி மனநிலைக்கு போயிடுவாங்க. இன்னொன்று அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மனிதர் எரிச்ச சாம்பல் தான் சிவன் நோக்கி இருப்பாங்க. அதனால அந்த சாம்பலில் ஃபுல்லாக மனிதர் உடலில் எரிஞ்ச சாம்பல் தான் அவங்களுக்கு ட்ரெஸ் மாதிரி. அதை வச்சு தான் உடம்பு ஃபுல்லாக தைச்சிட்டு கவர் பண்ணிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா முடி முடியாக இருந்தால் நம்ம அதுவும் அது இயற்கையோட படைப்பு, நம்ம உடலில் உள்ள இயற்கையோட படைப்பு. ஸோ அதை கட் பண்ண மாட்டாங்க, நெயில் கட் பண்ண மாட்டாங்க, எல்லாத்தையுமே வளர விட்டுருவாங்க. நம்ம அழகுபடுத்தணும்னா அழகுபடுத்தினா மனிதர்கள் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, இந்த உலகத்தில் எதுவுமே தேவையில்லை. உணவு மட்டும்தான். அந்த உணவு வந்து ஒரு சில குறிப்பிட்ட உணவு தான் எடுப்பாங்க. அதுவும் நம்ம டீப்பாக பார்க்கலாம். உணவும் பார்த்தா இவங்க வந்து மேக்ஸிமம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறது மனுஷன், அதாவது இறந்த உடம்போட உடம்புல எரிக்கும் போது ஒரு எண்ணெய் வரும். அந்த எண்ணெய் வந்து இவங்களுக்கு எப்படின்னா அமிர்தமாக அந்த அது வந்து கடவுளாக கொடுக்குற மாதிரி இவங்க ஒரு நினச்சிட்டு அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த சாப்பிட்டாலே லாங் லைஃப் வாங்கலாம். அகோரி அவங்க லைஃப்பில் அது வந்து அந்த உடம்பு மனுஷன் உடம்புல எரிக்கும் போது வர எண்ணெய் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா மனுஷன் உடம்பு அந்த இறந்ததுக்கப்புறம் வர உடம்ப அப்படியே பச்சையாக சாப்பிடுவாங்க. அதே போல் சமைச்ச உணவு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதாவது இப்போ இயற்கையாக கிடைக்கிறது ஒரு ஃப்ரூட்ஸோ ஒரு வெஜிடபிள்ஸோ மேக்ஸிமம் சாப்பிடுவாங்க. அதே போல் மனுஷன் உடம்பு சாப்பிடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அதாவது ஒரு ஆர்டிஃபிஷியலாக போகக்கூடாது, இயற்கையோட வாழணும். இப்போ அதே போல் நம்ம மனித உடல்கள் சாப்பிடுவாங்க, மிருகங்களை சாப்பிட மாட்டாங்க. மிருகங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இவங்க பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். தனக்கு சாப்பாடு இல்லைனாலும் மிருகங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க இயற்கையை வளர்க்குறாங்க. இவங்க லைஃபே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அடுத்து பார்த்தா இவங்களோட வழிபாடுகள் பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா மெயினாக பைரவர், காளி, சிவன், பைரவி, பாலமுகி இந்த மாதிரி ஒரு அதாவது கொஞ்சம் ரக்கட் அது கொடூரமான இந்த சண்டை போடுற அந்த மாதிரி கடவுளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த மாதிரி கடவுள் கும்பிட்றதுனால எல்லாரும் ஒரு மைண்டில் ஒரு பின்பம் இருக்கும். அது அகோரினால ஒரு ஒரு ஆள் ரக்கடாக இருப்பாங்க, ஒரு கொடூரமான ஆளுன்ற மாதிரி ஒரு நம்ம மைண்டில் எல்லாத்துக்கும் இருக்கும். பட் ஆனால் அவங்க அந்த மாதிரி கிடையாது. அகோரிஸ் வந்து ரொம்ப சாஃப்டான டைப்பு. எல்லா மனுஷங்களும் வந்தாலும் பெருசாக கண்டுட மாட்டாங்க. அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதான் அவங்க கொஞ்சம் கோவத்தை காட்டுவாங்க. அதே போல் அகோரிஸ் வந்து இந்த இது செய்வனை வைப்பாங்க, மாந்திரிகம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு பின்பம் உண்டு. ஆனால் அவங்க அதை பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அகோரிஸை பொறுத்தவரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுள்ன்ற போயிடுவாங்க, யாருக்குமே தீங்கு செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அதே போல் பேய்களே இவங்களை பார்த்தா பயப்படுவாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மா மனிதர்களை சாப்பிட்றது இந்த மாதிரி மனுஷனே அந்த மனுஷ உடம்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க ஒரு நாகரிகத்தை பின்பற்றுறாங்க. கபாலிகர்ன்ற ஒரு நாகரிகத்தை பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கபாலிகர்ன்றதா கபாலம். அதனால மண்டை ஓடு எல்லா அகோரி முதல்ல முன்னாடியே அந்த மண்டை ஓடு இருக்கும். கபாலம், கபாலம்ன்ற மண்டை ஓடு அது எல்லாருமே வச்சுருப்பாங்க. அதான் அந்த ஃபே ஃபேமஸ் சிவன், கபாலீஸ்வரர் இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா தவம் தவம்னு சொல்லிட்டு எதையோ அடையணும், இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலருக்காண்டி டிபெண்ட் பண்ணி தவம் பண்ணாமல் தன்னோட புரிதல் ஒரு சிவனை நோக்கி ஒரு கடவுளை நோக்கி அர்ப்பணிக்கிறதா இவங்களோட லைஃப். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.